கூட்டத்தில் கூட ஏதாவது மாறி பேசிடக்கூடாது. ரெண்டு பாஜக ஆட்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, நல்லா பார்த்தா ஒருவேளை முதுகுல கத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ, இந்த சினிமாவெல்லாம் காட்டுவாங்களே அது மாதிரி பணைய கைதியாக இருக்காருங்க.
இல்லை, பாஜகவோடு கூட்டணியை வச்சாலே தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க.
கூட்டணிங்கிறதே கிடையாதுங்க. இவர் அந்த கட்சியை சேர்ந்தவருங்க. பாஜக அவனுடைய அதிமுகங்கிற பேரில் இயங்குற ஒரு பாஜக டீம் அது. இன்னும் சொல்லப்போனால் தீவிரமான விசுவாசிகள் தான் பழனிசாமி கூட இருக்காங்க. நடுமத்தியில் வந்து பாஜகவுங்க எனக்கும் கூட்டணி இல்லைன்னாரு. அவர் சகல வீட்டில் ரைடு. அவர் என்ன பண்ணுவார்? இப்போ சுதந்திரமாக போகலான்னு பார்த்தாக்கா இஜெட் பாதுகாப்புன்னு போட்டு சுற்றி போலீஸ் அதிகாரிகளை போட்டாங்க. ஊர்வலம் போகும்போது கூட அவரால் தனியாக போக முடியல. பக்கத்தில் ரெண்டு பாஜக ஆட்கள் போகிறாங்க. அந்த காளிமுத்துடைய குடும்பத்தை சேர்ந்தவருங்கிற முறையில் எங்களுக்கு ஒரு அக்கறை இருக்குது. காளிமுத்துடைய மகள் கவனிக்கணும். இதை மாட்டுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாருமா. நான் அன்றைக்கி தான் சொன்னேன், உச்சத்துக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலே போச்சுன்னா சட்டையெல்லாம் கிழிச்சுக்குவார். சட்டையை தான் சட்டையை கிழிச்சிக்கிட்டா பரவாயில்ல, நம்ம சட்டையும் கிழிச்சு நம்மளை கடிக்கவெல்லாம் வந்துடுவார். ஜாக்கிரதையாக அவர் போய் மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழகம் மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. போகிற மேடைகளில் எல்லாமே அவர் பேசுறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சர்ச்சையை கிளப்புது. பாஜக காரங்க பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடிய விஷயங்களை எடப்பாடி வெளிப்படையாகவே பேசுறாரு. தொடர்ச்சியாக தன்னை ஒரு பாஜக காரராகவே வெளிப்படையாக காட்டுவதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு இசட் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இந்த இசட் பாதுகாப்பே என்னன்னா உங்களை கண்காணிக்கிறதுக்காக போலீஸ் போட்டிருக்குன்னு அர்த்தம், உங்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை.
சுற்றுப்பயணம் போறாரு, மக்கள் அதிகமாக வருவாங்க, அவருடைய பாதுகாப்பு,
அதான் அதெல்லாம் சொல்லி தான் சுற்றுப்பயணத்தில் நீங்கள் யாரை பார்க்குறீங்க, யாரு கூட ரகசியமாக தொடர்பு வச்சுருக்கீங்க, உடனே பார்த்து அமித்ஷாவுக்கு தகவல். அது பழனிசாமிக்கு தெரியும். சீஃப் மினிஸ்டராக இருந்த ஒரு மனுஷனுக்கு ஓரளவுக்காக தெரிஞ்சிருக்கும். ஒரே ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துருந்துருக்க மாட்டார், ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மாட்டிக்கிட்டோம். சூழ்நிலை கைதி. அந்த ரோட் ஷோவில் போகிறாரு, இந்த பக்கம் பாஜக தலைவர்கள், இந்த பக்கம் பாஜக தலைவர்கள்,
கூட்டணி கட்சி.
கூட்டணி மற்ற கட்சிக்காரங்க எவனும் வரலையே. அதாவது நாங்கள் நடத்துறது இவங்க பாஜக நயினார் நாகேந்திரன் போனாக்கா சீந்தறதுக்கு ஆள் இருக்காது, காசு கொடுத்தா கூட வர மாட்டாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு இவங்க எப்படியா ஆளுங்களை கூப்பிட்டு வருவாங்க. சி வி சண்முகத்தை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டம் வந்து விழுப்புரத்தில் போட்டாருன்னு நினைக்கிறேன். சி வி சண்முகம் வன்னியர் நம்ம மக்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து அவருடைய செல்வாக்கை காட்டியிருக்கார். சி வி சண்முகத்தினுடைய செல்வாக்கு அங்கே தெரிஞ்சுது அந்த க்ரௌடு. இது வந்து பா பாஜகவுக்கோ யாருக்கு போதோ இல்லையோ பாமகவுக்கு போகணும். பாமக தலைவர் அந்த ரெண்டு பேரும் அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்களே, உங்ககிட்ட இருந்த வன்னியர்கள் பூரா இன்னைக்கு சி வி சண்முகத்திட்ட இருக்காங்கிறதுக்கு ஆதாரத்தை அவர் காட்டிட்டார். பழனிசாமிங்கிற ஒரு அடையாளம் தெரியாத நபருக்கு வந்து இத்தனை பேர் வந்து சி வி சண்முகம் ஏற்பாடு கொண்டு வந்து பண்ணி கொண்டு நிறுத்துறாருன்னா வன்னியர் மக்கள் பூரா வ சி வி சண்முகம் பின்னாடி போயிட்டாங்க. அவர் பழனிசாமியை கூட ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கிற மாதிரி அவர் காட்டியிருக்கிறார். ஆக இந்த கூட்டத்தில் நமக்கு தெரிஞ்சது வந்து பாமகவினுடைய பிடியிலிருந்து வன்னிய இன மக்கள் முழுக்க வெளியே போய்விட்டார்கள். விழுப்புரத்தை பொறுத்தவரையிலும் அவர்கள் சி வி சண்முகத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ன்ற ஒரு விஷயம் வந்திருக்குது. மற்றபடி நீங்கள் பழனிசாமி பற்றி சொல்கிறத நான் சிரிப்பு தான் வருது. அவர் என்னைக்கு பாஜகவை எதிர்த்து பேசினார்? அப்போ இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன்.
பாஜக காரங்க பேசுறதுக்கு தயங்கக்கூடிய விஷயங்களை இவர் பேசுறாருங்கிறாரு சார்.
அவர் ஆட்சியில் இருந்தபோது என்னங்க பண்ணாரு? ஜிஎஸ்டி வரியா பாஜக மாநிலங்கள் ஆள்ற மாநிலங்களில் யோசனை பண்ணாங்க, இதை எப்படி கொண்டு வர்றதுன்னாங்க. உடனடியாக கொண்டு வந்தவர் இவர். நீட் தேர்வா ஃபர்ஸ்ட் எங்க ஊர் இருக்குதுங்க, நான் பண்றேங்க அப்படி. அவங்களுக்கு மேல நீட் தேர்வை வந்து பா பாஜக ஆள்ற மாநிலங்கள்லேயே ஏற்றுக்க முடியாதுன்னு தகராறுலாம் பண்ணாங்க. பழனிசாமி தானே முதல்ல கொண்டார். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட விசுவாசம் இருந்தார், அந்த அளவுக்கு அவர் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருந்தார். அவரும் என்னங்க பண்ணுவார்? நடுமத்தியில் வந்து பாஜகவுங்க எனக்கும் கூட்டணி இல்லைன்னாரு. அவர் சகல வீட்டில் ரைடு. வேறு என்ன பண்ணுவார்? இப்போ சுதந்திரமாக போகலான்னு பார்த்தாக்கா இஜெட் பாதுகாப்புன்னு போட்டு சுற்றி போலீஸ் அதிகாரிகளை போட்டாங்க. பணைய கைதியாக மாறிட்டார். பணைய கைதியாக வச்சுருக்காங்க. ஊர்வலம் போகும்போது கூட அவரால் தனியாக போக முடியல. பக்கத்தில் ரெண்டு பாஜக ஆட்கள் போகிறாங்க.
வாக்குறுதிகள் கொடுக்குறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா தர்றதா இருந்தோம், நீங்கள் அவசரப்பட்டுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டுட்டீங்க, மீண்டும் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா தர இருக்கிறோம், ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறாரு.
வேற என்ன பண்ண, அவங்க சொன்னதெல்லாம் கேட்டாகணும். இப்போ ஆயிரத்தி ஐநூறுலாம் பத்தாது.
மனம் நிறைவு முறை தரோங்கிறாரு.
அன்னைக்கு பவுன் விலை என்ன, அன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன, இன்னைக்கு என்ன விலை வைக்குது? ஆயிரத்தி ஐநூறுக்கெல்லாம் வராது. அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லு. நீ ஆட்சியில் அஞ்சு வருஷம் உட்காந்துட்டு தான் அந்த அஞ்சு வருஷமும் கொடுக்காம இருந்துட்டு கடைசி தேர்தல் அன்னைக்கு வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் எவன் நம்புவான் உன்னை? அவ்வளோதான். ராம்தாஸ் மாதிரி தான் இடஒதுக்கீடு ஆட்சியில் பங்குல உட்காந்துருப்பார். ம மகனோ யாரோ பதவியில் இருப்பாங்க. எலெக்ஷன் வரதுக்கு முந்தின நாள் சொல்றார், வன்னியர்களுக்கு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு, அஞ்சு வருஷம் சும்மா உட்காந்துட்டு. அப்போ தான் நம்ம கேட்டோம், என்ன இது வந்து நிரந்தர கோரிக்கை வச்சிருக்கியா? ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு இதை சொல்லு, அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீ விட்டுருவாது. விக்கிரவாண்டி தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்கவே இல்லையே, அவர் விட்டார். அந்த அந்த கோரிக்கையை சுத்தமாக விட்டார். அது மாதிரி நான் இதை செய்ய நினைச்சேன், அதுக்குள்ளார நீங்கள் ஆளை மாற்றிட்டீங்க, அவசரப்பட்டேன்.
மக்கள் அவசரப்பட்டாங்க.
என்ன பண்ணுறது? நீ நினச்சிக்கிட்டு இருப்ப, உனக்கு முதலாளி சொல்லணும், என்னைக்கு சொல்லுவார், எப்போ நீ கேட்பியா, ஏதாவது சுயமாக நீ திங்க் பண்ணிருக்கியா? ஆக இன்னைக்கு வந்து ப ப பழனிசாமி பார்க்கும்போது நமக்கு நல்ல தெளிவாக தெரியுது, பாஜகவினுடைய பணைய கைதியாக அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். அவங்க சொல்கிறத கேட்க வேண்டிய கட்டாயத்தில் ஆளாகி இருக்கிறார். அவருடைய வாய்ஸ் இல்லை, அவங்களே தான் அவர்.
அவங்களுக்காக குரல் கொடுக்கல. இவர் குரலே பாஜகவா மாறிடுச்சு.
அவர் கரெக்டாக தான் பேசுகிறாரு. இப்போ எதிர்கட்சிகள் சில நபர்கள் தான் வந்து அதுக்கு கண்ணுக்காது மூக்கு வச்சுலாம் பேசுகிறாங்க. இப்போ கோயில் காசுல கெட்டாதீங்க, அரசு பணத்தில் கெட்டினீங்கன்னா வசதி அதிகமாக இருக்கும்னு நல்ல விதமாக தான் நான் சொல்கிறேன். ஆனால் இவங்க வந்து திருச்சி பேசுகிறாங்க.
கோயில் காசுங்கிறது யார் காசு?
மக்கள் காசு,
அந்த கோயில் யார் பராமரிக்கிறா?
அரசாங்கம்
அப்புறம் யார் நிலத்துல இருக்குது அது?
இல்லை, கோயிலுக்குன்னு போடக்கூடிய காணிக்கையை எடுத்து நீங்கள்
அப்ப அந்த கோயிலுக்கு போற காசு யாருக்கு சொந்தம்னு பழனிசாமி சொல்றார்.
அவர் கடவுளுக்கு சொந்தம், கோயிலை நீங்கள் டெவலப் பண்ணுங்க,
கடவுள் வந்து சாப்பிட்றத அந்த கோயில்ல கோயில் வந்து யாருக்கு சொந்தம்னு அவர் சொல்றார். அந்த பணம் யாருக்கு போகணுங்கிறார். அதை சொல்ல சொல்லுங்க. கல்விக்கு கொடுக்கணும், அரசாங்க பணத்தில் கல்வி கொடு, கோயில் பணத்தை கை வைக்காத. அப்போ யாருக்கு கொடுக்க சொல்ற? அந்த கோயில் பணத்தை யாருக்கு கொடுக்க சொல்றேன்னு சொல்லு.
கோயிலை டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
கோயில் டெவலப் ஆகிட்டு தாங்க இருக்குது. இன்னைக்கு திருச்செந்தூர்ல பயங்கரமான ஒரு இது கும்பாபிஷேகமாக என்னமோ ஒன்று பண்ணாங்க. தினசரி எங்கேயோ ஒரு இடத்துல குடம் முழுக்கிறது. என்னை போன்ற பக்தர்வாதிகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஆனால் கோயிலை பொறுத்தவரையில் என்னுடைய இது என்னன்னா, பக்திங்கிறத எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு அதில் இருக்குது. இப்போ தோம பாஸ்கர தொண்டைமான் ஒரு மூணு தொகுதிகள் கொண்ட புத்தகத்தை வெளியிட்டிருக்காருங்க. ஆற்றங்கரை நிலைன்னு பேர். இந்தியாவில் இருக்கிற ஆறுகள் எத்தனை ஆறுகள்ல அதில் தெ தென்னாட்டில் இருக்கிற ஆறுகளை பற்றி, அந்த ஆறு எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது, அந்த ஆற்றை பற்றிய டீட்டெயில், அந்த ஆற்றங்கரையில் இருக்கிற கோயில்களை பற்றிய டீட்டெயில், கோயில்களை பற்றிய டீட்டெயிலாம் என்ன கொடுக்குறாருன்னா, எந்த காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டது வரலாறு, எந்த மன்னனால் கட்டப்பட்டது இந்த வரலாறு, அது அப்புறம் எந்த தெய்வத்துக்காக கட்டப்பட்டது ஆன்மீகம், அதில் இருக்கிற கலை அந்த சிற்பங்களுடைய அழகு என்ன, கலை, இவ்வளவையும் சேர்த்து ஒரு அந்த புத்தகத்தை எடுத்தீங்கன்னா ஆன்மீகத்தை என்ன வந்து ஆன்மீகத்தை தள்ளிட்டு மிச்சம் எல்லாம் படிப்பேன். இந்த கோயிலுக்கு போங்க, அந்த அந்த மூர்த்தி அந்த சிலைக்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க, அபிஷேகம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூடி இருப்பாங்க. அந்த அர்ச்சகர்கிட்ட கொஞ்சம் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கினா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு நம்மளை காட்டுவாங்க. முழு சிலையை நம்ம முழுக்க பார்க்கலாம், சிற்பியினுடைய கைவண்ணத்தை முழுக்க பார்க்கலாம். இந்த கோயிலில் இந்த சிலையில் இருக்கிற இந்த அழகை நீங்கள் ரசிக்கலாம் அப்படிம்பாரு. அந்த வகையில் தான் நாங்கள் தஞ்சாவூர் கோயிலில் நாங்கள் எதுக்காக போகிறோம், உள்ளே இருக்கிற பிரதீஸ்வரர் பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. இது எப்படி கட்டணும், இதில் இருக்கிற அறிவியல் நுட்ப நுட்பம் என்ன, அது எந்த வகையில் சாமர்த்தியம், அதை பார்க்கறதுக்கு போவோம். சிவாஜி அவர்கள் வந்து கலைஞர் ப பாராட்டு விழாவில் பேசும்போது தான் சொன்னார், தஞ்சை தெருக்கடியில் கா எந்த பொறுப்பும் இல்லாமல் சுற்றினோமே மறந்து போவேனா, தினசரி கோயிலுக்கு போவோமே, சாமி கும்பிட அல்ல, அதில் இருக்க சிற்ப அழகையும் அதில் இருக்க வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக போவேன். நினைவு இருக்கிறதா? எடுத்து பாருங்க. அதுக்காக எங்கள் எங்கள் மாதிரி ப பகுத்தறிவாளர்கள்லாம் கோயிலை பாதுகாக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கிற வரலாறு, அதில் இருக்கிற கலை அழகு, அதில் இருக்கிற தமிழருடைய கலை சிற்ப நேயங்கள், க க கட்டடக்கலை திறமைகள், அறிவியல் சா இதுக்கு அதுக்காக நாங்கள் கோயிலை பாதுகாக்கிறோம். அது பக்திக்காக போகிறவங்க இருக்காங்க. இப்போ பேலூர் ஹளேபீடுன்னு ரெண்டு ஊர் இருக்குதுங்க கர்நாடகாவில். நான் பார்த்த அளவில் அந்த அளவுக்கு ஒரு அழகான கோயில்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஒவ்வொரு க தூண்லேயும் வர்ணிக்க முடியாத அழகு அந்த சிற்பிகள் செஞ்சுருக்காங்க. டங்கனாச்சாரின்னு பேர். அவனுடைய அவனுடைய கலை திறமைக்கு அதை வந்து கற்பனை பண்ணக்கூட முடியாது, அந்த அளவுக்கு பண்ணியிருக்கான். அதுக்கு பின்னாடி ஒரு கதை, தாஜ்மஹாலை பற்றி பேசுகிறாங்க. டங்கனாச்சாரியும் மன்னருடைய மனைவியாக இருந்த சாந்தலா தேவியும் அவங்க இருவருக்கும் மத்தியில் இருந்த ஒரு உறவுல வந்து டங்கனாச்சாரியோட கையை வெட்டிடுறான் ராஜா. இந்த கதைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். ஆ காந்தராஜ் கோயிலுக்கு போயிட்டான் கோயிலுக்கு போயிட்டான் கத்துறதா அர்த்தம். காந்தராஜ் இதுக்கு போவான். அதனால தான் எங்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்த நாங்கள் வந்து கோயிலை பாதுகாக்கணும்னு சொல்கிறதுக்காக கா சொல்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கிற வரலாறு, அதில் இருக்க அவை இருக்கிற பின்னணியில் இருக்கும் கதைகள், அதில் இருக்க சிற்ப அழகுகள், அதில் இருக்க அறிவியல் தொழில்நுட்பங்கள், இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் நாங்கள் அதை பார்க்க போகிறோம்.
இந்த கோயிலை பார்த்தா உங்களுக்கெல்லாம் கண் உறுத்துதுங்கிறாரு.
ஆமாம், கண்ணு உறுத்துது. இப்படியெல்லாம் கட்ட நாம் வந்து இந்த மாதிரி ஆளுங்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கோமேன்னு கண்ணு உறுத்துது. இதை பற்றி என்ன சரி, அவரை அவருடைய அறிவுக்கிட்ட நம்ம போக முடியாது. கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழாருங்கிற ஒரு புது உண்மையை கண்டுபிடிச்சி சொன்னவர் இல்லையா? யாருக்கு தெரியும்? நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் கம்பராமாயணம் கம்பம் எழுதுனதுன்னு. இவர் ஒருத்தர் தானே கரெக்டாக சொன்னார், கம்பம் எழுதலைங்க சேக்கிழார் எழுதுனாருங்க. அந்த அளவுக்கு ஞானம் உள்ளவரை பற்றி எங்களை தப்பாக பேசினா நாங்கள் ஏற்றுக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு அறிவு நமக்கு கிடையாது.
இந்த இப்போ இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எந்த மாதிரியான அரசியல் பண்ண போறேன் அப்படிங்கிறத தன்னுடைய பேச்சிலே வெளிப்படுத்துறாரு. குறிப்பா அந்த இந்துக்களுடைய மனசை டச் பண்ற விதமாக தான் பேசுறாரு. திமுகல இருந்து இப்போ சிறுபான்மையோர் வாக்குகளை நம்ம பிரிக்க முடியாது, இந்து மக்களுடைய வாக்குகளை உடைத்து வெளியே கொண்டு வரணும்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னு சொல்றாங்கல்ல, அதை பிரிக்க முடியுமா திமுகல இருந்து?
அவன் பாஜகனுடைய வேலை அது. பாஜக வந்து சொன்னால் எடுபடாதுன்னு தெரியும் அந்த பாஜகவுக்கு. அதனால தான் இவரை மிரட்டி கூப்பிட்டு போகிறாங்க. நயினார் நாகேந்திரன் செய்ய வேண்டிய வேலை இவர் செய்கிறாருங்க, அவ்வளோதான். வானதி சீனிவாசன் செய்ய வேண்டிய வேலை இவர் செய்கிறாரு. எச் ராஜா செய்ய வேண்டிய வேலை இவர் செய்கிறார். இல்லைன்னா அவருக்கு என்ன ஆகும்னு தெரியும். பக்கத்துலேயே இசட் பாதுகாப்புங்கிற பேரில் உடனடியாக உள்ள தேடுவாங்க.
உடனடியாக ரெய்டு நடக்கும். கூட்டத்தில் கூட ஏதாவது மாறி பேசிடக்கூடாதுன்னு ரெண்டு பாஜக ஆட்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல. நல்லா பார்த்தா ஒருவேளை முதுகுல கத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ, இந்த சினிமாவெல்லாம் காட்டுவாங்களே அது மாதிரி சீரியல் எல்லாம் பார்த்துருக்கோம், அது மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்களே. பணைய கைதியாக இருக்காருங்க.
பாஜகவோடு கூட்டணி வச்சாலே தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க.
கூட்டணிங்கிறதே கிடையாதுங்க. இவர் அந்த கட்சியை சேர்ந்தவருங்க. பாஜக வந்து எப்படி அதிமுகவில் வந்து எம்ஜிஆர் மன்றம், ஜெயலலிதா மன்றம்லாம் எழுதப்பட்டு அது அதிமுகன்னு நம்ம சொல்கிறோமோ, அது அதிமுக தான் இந்த பேரில் அவங்க இயங்குறாங்க அப்படிங்கிறது மாதிரி பாஜக தான் அது. பாஜக அவனுடைய அதிமுகங்கிற பேரில் இயங்குற ஒரு பாஜக டீம் அது. இன்னும் சொல்லப்போனால் தீவிரமான விசுவாசிகள் தான் பழனிசாமி கூட இருக்காங்க, பாஜகவுடைய தீவிர விசுவாசிகள்.
இன்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் அமித்ஷா சொல்றாரு, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் ஏற்படும் அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அப்படிலாம் சொல்லலைன்னு சொல்லியிருந்தாரு. இதோட நாலாவது முறையாக மீண்டும் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி நடக்கும், பாஜக அதில் அங்கே அங்கம் வகிக்கும் அமைச்சரவையில் அப்படிங்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
ஏற்பாடு பண்ணிட்டாங்க, தேர்தல் ஆணையத்தை வச்சு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ திமுகவும் அவங்களுடைய கூட்டணியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அமித்ஷா சொல்றாருனாக்கா தேர்தல் ஆணையம் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். அவர் அதுக்கு அடிக்கடி வருவார். இனிமேல் பாருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அமித்ஷா வந்துகிட்டு இருப்பார். எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம். ஏன்னா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு எப்படி ஓட்டுகளை எப்படி இது பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அதைத்தான் இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ராகுல் காந்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடத்துலையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை எது இன்னைக்கு பாஜக எதுக்கிற கட்சிகள் செஞ்சால் ஒழிய பாஜக ஜெயிக்கிறதுக்கு நடக்கிற காரியம் இல்லை.
பலமான கூட்டணி உருவாக்குறாங்கல்ல, இப்போ பாமக தாவேகாவெல்லாம் உள்ளே கொண்டு வர்றதுக்கு வழி இருக்குன்னு அமித்ஷா சொல்றாரு.
அது அது அவங்க எல்லாம் எவ்வளவு தேர்தல்களை வெற்றி அடைஞ்சு பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிச்ச கட்சிகள்லாம் அவரோட இருக்குது இல்லை. தவெக எத்தனை தேர்தலில் தண்ணி காட்டியிருக்காங்கல்ல. அப்புறம் இது பா பாமக விக்கிரவாண்டியில் எப்பேற்பட்ட வெற்றியை கொண்டாங்க.
நாங்கள் இருக்க கூட்டணி தான் வெற்றி பெறும்னு ராமதாஸ் சொல்லியிருக்கிறார்ல.
ஆமா, அவங்க வேற வழி இல்லையே. தேர்தல் கமிஷன் உங்ககிட்ட இருக்கும்போது அப்புறம் வெற்றி உங்களுக்கு இல்லாமல் வேற யாருக்கு வரும்? டிக்ளேர் அவங்க தானே பண்றாங்க. விஜயகாந்த் ஒரு தடவை சொன்னாருங்க சட்டமன்றத்தில், அந்த அம்மா ஜெயலலிதா சொல்லுச்சு, போது வருகிற இடைத்தேர்தலில் உங்களால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னுச்சு. நான் சொல்ற நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் சவால் விடுறேன் அப்படின்னாரு. என்ன நிபந்தனைன்னுச்சு. ஆட்சியை கலைச்சிரு, என்னாட்டமே வந்து கட்சியை வச்சுக்கிட்டு வா, நானும் நிற்கிறேன், யார் ஜெயிக்கிறா பார்க்கலாம், ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு பேசாத, வாய் மூடிட்டு உட்காந்துக்கிச்சு. அவங்களுடைய கீழே இருக்கிறவர் தானே ஜெயலலிதாவுக்கு பதில் பதில் சொல்ல தெரியாது, நம்மளுக்கு பேச தெரியாதுங்கிறது வேற விஷயம். அதே தான் பழனிசாமி. அவன் நான் இன்னைக்கு இருக்கிற தே திராவிட இயக்கங்களுக்கு பாஜக எதிர்ப்பு கூட்டணிக்கு நான் சொல்றதே என்னன்னா, தேசம் முழுவதிலும் தேர்தல் ஆணையத்தை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் நீங்கள் கூட்டம் போடுறதுலையோ ரோட் ஷோ நடத்துறதுலையோ மக்கள் ஆதரவு திரட்டுறதுலையோ அர்த்தமே கிடையாது.
அமித்ஷா எந்த தைரியத்தில் பேசுறார்? எந்த தைரியத்தில் பேசுறார்? உலகம் முழுவதிலையும் மோடிக்கு அவமானம் நடக்குது. ஒரு இந்திய பிரதமர் வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னு இந்தியர்கள் யாரும் கொதிச்சு எழலையே. இந்த அவமானத்தை நம்ம தாங்கிக்க முடியாது. நம்முடைய பிரதமருக்கு நேர்ந்த அவமானத்தை எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு எங்க இந்தியாவில் ஒரு இடத்துல காணாம. அதுதான் அவருடைய மக்கள் செல்வாக்கு. அதுக்கப்புறமா அவர் ஜெயிக்கிறார்னா எப்படி ஜெயிக்கிறார்? தேர்தல் ஆணையம் கையில் இருக்கு. அந்த தைரியத்தில் தான் அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கார். அந்த தைரியத்தில் தான் பழனிசாமி இருக்கார். பாதுகாப்பான கரங்களில் அரவணைப்பில் பா இருக்கிறார்.
வரலாற்றிலே ஒரு சிறப்பான முன்னெடுப்பை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்னெடுத்திருக்கிறாரு. ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாரு. அவங்களுக்கு வாக்குரிமை வேணும்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அந்த மாநாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு டாக்டருங்கிற முறையில் ஒரு ஒரே அட்வைஸ் தான் பண்ண முடியும். அவரை டாக்டர்கிட்ட காட்டுங்க, மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க. தொடர் தோல்விகள் மாத்திரம் இல்லை, டெபாசிட்டே வாங்க முடியல. சினிமா கவர்ச்சி வச்சு தான் உள்ளே வந்துக்கிட்டு இருந்தார். அது அந்த இதை வந்து அந்த இன்னொரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சதில் பாதி பேர் அங்கே போயிட்டாங்க. இவர்கிட்ட நின்னவங்கெல்லாம் என்றைக்கா அவர் படம் எடுப்பார், அதில் நமக்கு சினிமா சான்ஸ் கிடைக்குங்கிறவங்க தான் அவர் பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை விட பவர்ஃபுல்லாக ஒரு விஜய்ங்கிற ஒருத்தர் வந்ததுக்கு பிறகு இவரை விட்டு எல்லாரும் அங்கே ஓடி போயிட்டாங்க. தன்னந்தனியாக கிடக்கிறாரு. பிரபாகரனை வச்சு பொழப்பு நடத்த முடியல. எந்த அவருடைய தொழில் பூராமே அடிபட்டு போச்சு. வருமானத்தை கஷ்டப்பட ஆரம்பித்தார். என்ன பண்ணுறது? விரக்தியின் உச்சம். மாடுங்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார். அதை கவனிக்கணும். எனக்கு என்ன அவர் இது இதுனாக்கா அவர் அவருடைய அரசியல் கரசியெல்லாம் விட்டு அதை எல்லாம் தாண்டி நான் பார்க்குறேன். அவர் எங்கள் கட்சி திராவிட இயக்கத்தினுடைய தூணாக விளங்கிய காளிமுத்துனுடைய ம மருமகன் அவர். அந்த காளிமுத்துனுடைய குடும்பத்தை சேர்ந்தவருங்கிற முறையில் எங்களுக்கு ஒரு அக்கறை இருக்குது. காளிமுத்துனுடைய மகள் கவனிக்கணும். இதை மாட்டுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாருமா.
இல்லை, மக்கள்கிட்ட எவ்வளோ பேசினாலும் சொரணா வரமாட்டேங்குது, ஓட்டு போட மாட்டாங்க.
சரி, மா மா மாடு வந்து மக்கள்கிட்ட பேசினா எப்படி கேட்பாங்க? மக்களுக்கு என்ன தெரியும்? மாட்டுக்கு வந்து புல்லாங்குழல் வந்து இசை தெரியும்னு தெரியும். ஏன்னா கண்ணன் புல்லாங்குழல் ஊசின உடனே அத்தனை மாடு வந்து அங்கே நின்றுக்குச்சு. மாட்டுக்கு பா இது தெரியும், இசை தெரியுங்கிறதுல அந்த சத்தம் இனிமையாக இருக்குது. பாம்பு மகுடிக்கு இதாகுதுன்னு சொல்கிறாங்களே, மகுடியுடைய சத்தத்துக்கு இது பண்ணுறதில்ல. அதை நான் வந்து ரோமுலஸ் வைட்டேக்கர்னு ஒரு பாம்பு நிபுணர் இருந்தார். அவர்கிட்ட கொஞ்ச நாள் அவரோட சுற்றிக்கிட்டு இருந்தேன். அவர் தான் பாம்பு பண்ணிலாம் வச்சவர். அவர் சொன்னார், நான் நான் பாம்பை ஒரு தட்டு தட்டினார், இப்படி எந்திரிச்சிக்கிச்சு. வெறும் கையை மாத்திரம் இப்படி ஆட்டுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த படத்தை அப்படியே ஆட்டுது. மகுடியை வச்சுக்கிட்டு போனா அந்த மகுடியை நீ ஆட்டாமல் ஸ்ட்ரைட்டாக வச்சேன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கும். மகுடியுடைய மூமெண்ட்டுக்கு தான் அது போத வழி, இசைக்காக அது போகலை அப்படின்னு. பாம்புக்கு காது கிடையாது, இசை கேட்காது. அது மாதிரி இதெல்லாம் இருக்குது. மக்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா உன்னுடைய மொழி புரியலை, நீ என்ன சொல்றேன்னு தெரியலை.
சரி, அதெல்லாம் பார்த்தீங்க, சரி மாட்டுக்காவது புரியுதான்னு போயிருக்கீங்க, மாடுகளுக்காக புரியுதான்னு பாருங்கள். இல்லாட்டி அடுத்த அப்படி தெரு நாய்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பண்ணலாம், நேரம் இருக்குது. ஆனால் காளிமுத்துடைய மகள்ங்கிற முறையில் நான் கேட்குறேன், அவர் சரியா இல்லை. முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், அவர் மனநிலை சரியா இல்லை, கவனிங்க. எப்போ சொன்னேன்னா, பிரபாகரனை பற்றி ஒரு ஸ்டோரி சொன்னார். யுத்த காலத்தில் பிரபாகரன் நின்றுக்கிட்டு இருக்கார், சிங்களவர்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கார். இவர் பக்கத்தில் இருக்க ஆயுதங்களை இவர் தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கார் பிரபாகரன். இதில் சுட்டா சரியாகணும், அதில் சுட்டா சரி பண்ணிக்கிட்டு இவர் இல்லை, ஆயுதங்கள்லாம் நான் அமுச்சிட்டு எங்கேயோ இருக்கார். மணி ஒன்றாயிடுச்சு. பிரபாகரன் வந்து மணி என்னன்னு கேட்குறார். ஒரு மணின்னு. போகிற நிறுத்துங்கப்பா, ஏன்னா சீமான் காத்துக்கிட்டு இருப்பான், பசி தாங்க மாட்டான், நாங்கள் முதல்ல போய் பாருங்க. அப்படி வந்தார் தலைவர்னாரு. நான் அன்றைக்கி தான் சொன்னேன், உச்சத்துக்கு போயிடுச்சு. இதுக்கு மேலே போச்சுன்னா சட்டையெல்லாம் கிழிச்சுக்குவார். சட்டையை தான் சட்டையை கிழிச்சிக்கிட்டா பரவாயில்ல, நம்ம சட்டையும் கிழிச்சு நம்மளை கடிக்கவெல்லாம் வந்துடுவார். ஜாக்கிரதையாக அவர் போய் மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க. இன்றைக்கி உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு, மாட்டுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார். உடனடியாக பாருங்க. இதெல்லாம் தமாஷா எடுக்காதீங்க, நான் சீரியஸாக சொல்கிறேன், டாக்டராக சொல்கிறேன். It's it's
இயற்கையோடு இணைஞ்சிருக்கிறாரு. கல் கல் இறக்குங்க, ஆடு மாடு மேய்ங்க.
நீங்கள் இப்படி தான் ஏற்றி ஒன்று அந்த மாதிரி மென்டலானவங்க சொந்தக்காரங்க நீங்கள் என்னன்னா சுற்றி இருக்கும் அத்தனை பேரும் சொல்லுவோம் அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னுவோம். அவங்க சொந்தக்காரர் இல்லைங்க, அவர் வழக்கமாக இப்படி தான் பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கான இதை சொல்லுவாங்க. மீடியாக்களுடைய காதலர் உங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கும், நம்ம ஆள் இப்படி ஆகிட்டாருன்னு. அதுக்காக இல்லை இதனால் இது ஏன் சார் இப்படி பண்ணுறதுன்னு மூலமாக அதை இன்னும் சரிப்படுத்த முடியாத அளவுக்கு போயிட்டாருன்னா என்ன பண்ண போகிறீங்க? சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிறதுக்கு முன்னாடி அவரை கொண்டு போய் மனநல மருத்துவத்தில் காட்டுங்க. இன்னும் டைம் இருக்குது, காப்பாற்றலாம் அவரை.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.